அவர் வந்து கிட்டத்தட்ட மன்றாடுகிறார், என்னை அதிமுகவில் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று மன்றாடுகிறார். எடப்பாடி பழனிசாமி இன்னும் பெருந்தன்மையாக இருக்கலாம். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, OPS ஜெயலலிதாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். எடப்பாடி ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு சசிகலாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். எழுதி வச்சுக்கோங்க. என்னுடைய நோக்கம் என்பது, என்னுடைய விருப்பம், அதிமுக ஒரு வலுவான ஒரு எதிர்கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிறது தான் நல்லது. ஏன் தெரியுமா? அதிமுக பலவீனம் அடைஞ்சதுன்னா அந்த இடத்துல மதவாத சக்திகள் தான் விட்டு நிரம்பும். இருக்கக்கூடிய அந்த ஒரு வரட்டுத்தனத்தோட வரட்டு பிடிவாதத்துடன் அவர் எனக்கு வெளியில போனவங்க யாரும் உள்ள வேணாம், அவர் ஏதோ கணக்கெல்லாம் சொல்றாரு, அப்ப இருந்ததை விட இப்ப கூடி இருக்கின்றாரு, இந்த கதையெல்லாம் வேணாம், அவர் அங்க உடைக்கிறார் ஓட்ட போய். மறுபடியும் சொல்றேன், இதே மாதிரி 4 முனை போட்டி, விஜய் வராரு, வந்துட்டாரு, அவரு கண்டிப்பா அசம்பிளிக்கு வரதான் போறாரு. அப்ப வந்து 5 முனை போட்டியா இருக்கும். திமுக கூட்டணி ஒரு பக்கம், அதிமுக எடப்பாடி தலைமையில ஒரு பக்கம், பிஜேபி ஒரு பக்கம், சீமான் 8%, விஜய் ஒரு பக்கம், 5 முனை போட்டினா இந்த நிலைமையில இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய இந்த ஷேப்ல இருக்கக்கூடிய டிஎம்கே அலையன்ஸ் தொடர்ந்ததுன்னா 200 சீட் மேல அடிப்பாங்க.
பிஜேபியும் நாம் தமிழரும் அதிமுகவுடைய வாக்கு சதவீதத்தை இங்கே விழுங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றீங்களா?
ஆமா, அதுதான் உண்மை. இசி தமிழக அரசியலோட மையக்கரு ஃபல்கரம் அச்சாணி ஆன்டி டிஎம்கே. அந்த வாக்குகள் admk கிட்ட இருந்தப்பதான் admk dmk dmk admk மாறி மாறி வந்தது. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அந்த வாக்கு வங்கியில சரிவு ஏற்பட்டிருக்கு. பெண்களுக்கு இப்ப இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதுல எனக்கு மாற்று கருத்து உண்டு. நான் இந்த
எஜுகேஷனுக்காக கொடுக்குற இந்த திட்டம் தான்.
புதுமை பெண் திட்டத்திலையும் தவ புதல்வன் திட்டத்திலையும் கண்டிப்பா இது நல்ல திட்டம், வரவேற்கத்தக்க திட்டம் என்று தான் நான் பார்க்கிறேன். நிச்சயமா வந்து இது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயல் திட்டம். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு எதிர்காலத்துக்கு நம்ம முதலீடுகளை செய்கிறோம். ஆனால் இதில் நிதிச்சுமை கூடும் என்பது உண்மை. அதை கவர்மெண்ட் எப்படி மேனேஜ் பண்ண போகுதுன்னு தெரியல. அதுவும் இப்போ மோடி கவர்மெண்ட் அங்கே வந்த பிறகு இது வந்து ஒரு அன்ஃப்ரெண்ட்லி கவர்மெண்ட், ஒரு நேசமற்ற ஒரு அரசு, ஏற்கனவே மாநிலங்களின் உரிமைகளை பெரிய அளவில் பறித்து கொண்டிருக்கிற ஒரு அரசு மோடி அரசு.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நன்றாக இருக்கு.
இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு, அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மாதம் உயர்கல்வி படிக்க போகிறவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குற திட்டம் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ஆகஸ்ட் மாதத்துலேருந்து அதை நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு முன்பாக புதுமை பெண் திட்டம்னு சொல்லி உயர்கல்வி பயிலும் அரசு பள்ளியிலேருந்து பயிலும் மாணவிகளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மாணவர்களுக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டம் அப்படிங்கிறது வரவேற்கக்கூடிய ஒன்றா ஒரு பக்கம் பார்க்கப்பட்டாலும் கூட இன்னொரு பக்கம் நிதி சுமை அப்படின்றது இன்னும் அதிகமாகும் அப்படின்ற பார்வை வைக்கப்படுது. உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு நிதி உதவியுமே வரவேற்கத்தக்கது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எஜுகேஷன்லேயும் ஹெல்த்லேயும், கல்வியிலையும் சுகாதாரத்திலையும் நீங்கள் செய்யக்கூடிய செலவு என்பது செலவு கிடையாது, அது முதலீடு. நிச்சயமாக அது வந்து முதலீடு தான். இப்போ இந்த விவாதம் காலங்காலமாக இருப்பது, ஏஜ் ஓல்டு டிபேட் இது. 1982 மதிய உணவு திட்டத்தை எம்ஜிஆர் கொண்டு வந்த பொழுது, அஃப்கோர்ஸ் காமராஜர் காலத்தில் இருந்தது, அதுக்கு முன்னால் நீதி கட்சி காலத்தில் இருந்தெல்லாம் சொல்லுவார்கள். பட் எம்ஜிஆர் தான் பரந்துபட்ட அளவில் அதை கொண்டு வரார் 82. அப்போ கரெக்டாக 42 ஆண்டுகளுக்கு முன்பு அப்போ பார்த்தீங்கன்னா வந்து மிக கடுமையான விமர்சனங்கள் எழுந்தது. குறிப்பாக வலதுசாரி பொருளாதார நிபுணர்கள் வந்து இதை நம்மளால் செயல்படுத்தவே முடியாது, இது வந்து சக் பண்ணிடும், ட்ரைன் அவுட் பண்ணிடும் ரிசோர்ஸஸ் அப்படின்னாங்க. இன்ஃபேக்ட் கலைஞரே அப்போ அதை வந்து கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கு. இந்த பணம் எங்கேருந்து வரும்லாம் கலைஞர் கேட்டிருக்கார். அப்போ எம்ஜிஆரோட ஃபேமஸ் வேர்ட்ஸ், நான் மடிப்பிச்சை ஏந்தியாவது இந்த பணத்தை கொண்டு வருவேன் எம்ஜிஆர் சொன்னார். இன்னொரு முக்கியமான விஷயம், அப்போ 82 வந்து நிதிக்குழுவில் முக்கியமான உறுப்பினராக இருந்த மன்மோகன் சிங், பிற்காலத்தில் முதலமைச்சர் பிரதம மந்திரியாக வந்தவர், அவர் வந்து அப்போ இந்திரா காந்தி காலத்தில் அவர் வந்து மதிய உணவு திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய முடியாது என்றெல்லாம் ஆட்சேபனை தெரிவித்தார். 40 வருஷத்துக்கு முன்னால் உங்களுக்கு வந்து. பட் எம்ஜிஆர் வந்து ரொம்ப உறுதியாக அதில் இருந்தார். அந்த திட்டம் வந்து உங்களுக்கு வந்து வெற்றிகரமாக செயல்பட்டது. 87 எம்ஜிஆர் மறைஞ்சு 89 கலைஞர் சிஎம் ஆனோன்னு அந்த காலத்தில் 89 நீங்கள்லாம் பிறந்துட கூட மாட்டீங்க. அப்போ பரவலாக இருந்த கருத்து என்னென்னா, மதிய உணவு திட்டத்தை எம்ஜிஆர் கலைஞர் மூடிடுவாருன்னாங்க. மூட முடியல, நினச்சாலும் மூடி இருக்க முடியாது, ஏன்னா ரோல் அவுட் ஆகிடுச்சு அது. அதுக்கு பிறகு ஜெயலலிதா காலத்துலேயும் அது வலுவாச்சு. கலைஞரும் ஜெயலலிதா, திமுக, அண்ணா திமுக யார் வந்தாலும் இன்றைக்கி மதிய உணவு திட்டத்தில் கை வைக்க முடியுமா? முடியாது. மதிய உணவு திட்டத்தால் வந்த பெரிய லாபம் என்னன்னா, குழந்தைகள் கல்வி இடைநிற்றல் என்பது பெரிய அளவில் தடுக்கப்பட்டது. ரெண்டாவது வந்து +2 வந்து 78லேயே வந்து பியூசின்றதை +2 மாற்றினதால உயர்கல்விக்கு முந்தின கட்டத்தை வந்து பள்ளியிலேயே நம்மளால் உறுதி செய்ய முடிஞ்சதால் உயர்கல்விக்கு எப்போ வேணா போய்க்கலாம். நீங்கள் பள்ளி படிப்பை முடிச்சிட்டிங்கன்னா உயர்கல்விக்கு எப்போ வேணா போய்க்கலாம். அந்த இடைநிற்றல் கம்ப்ளீட்டாக பெரிய அளவில் தடுக்கப்பட்டது. ஆங்கில வழி கல்வி இருந்தது. அதனால தான் வந்து பொறியியல் கல்லூரிகள் பெரிய அளவில் வந்தது அந்த காலகட்டத்தில். இது 80களில் இது எல்லாமே, அதாவது மதிய உணவு திட்டம், பொறியியல் கல்லூரிகள் பெரிய அளவில் வந்தது, +2 வந்து பியூசியை +2 ஆக்குனது, இது எல்லாமே சேர்ந்து தான் பொறியியல் பட்டதாரிகள் வந்து பெரிய அளவில் வர ஆரம்பித்தாங்க. 90களில் வந்து மென்பொருள் புரட்சி என்று சொல்லக்கூடிய ஐடி ரெவல்யூஷன் வந்தப்போ தமிழகத்திலேருந்து மிகப்பெரிய அளவில் வந்து அதற்கான மாணவ கேண்டிடேட்ஸ் போனாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து கல்வியில் தமிழ்நாடு முன்னணியில் போனதுலையும், ஐடி ப்ரொஃபஷனில் முன்னணியில் போனதுலையும், வேலையில்லா திண்டாட்டத்தை கணிசமான அளவு குறைக்க முடிஞ்சதுலையும், முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாடு வந்ததிலும், நித்தி ஆயோக் கணக்குப்படியே முதல் 3 மாநிலங்களில் தமிழ்நாடு இருக்குது. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணங்களில் ஒன்றுனா உறுதியாக நம்மால் சொல்ல முடியும், மதிய உணவு திட்டம். அந்த மதிய உணவு திட்டத்தை வந்து செலவுன்னு சொல்லி எதிர்த்தவங்க இருந்தாங்க. ஆனால் அது செலவில்லை, இன்வெஸ்ட்மெண்ட். கல்வியிலையும் சுகாதாரத்திலையும் நாம் போடக்கூடிய பணம் என்பது, ஒரு அரசு போடக்கூடிய பணம் என்பது அது வந்து முதலீடு தானே அல்லாமல் அது செலவினம் கிடையாது. ஆகவே இந்த இது என்ன சிஸ்டம், தவ புதல் ஸ்டாலின் கொண்டு வர திட்டம்,
தமிழ் புதல்வன் திட்டம்,
தமிழ் புதல்வன் திட்டம் நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு திட்டம். குறைகள் இருக்கலாம், நான் மறுக்கவில்லை. நிதி சுமை அரசுக்கு கூடலாம். ஆனால் கண்டிப்பாக அந்த பெண்களுக்கு ஒன்று கொண்டு வந்திருக்காங்களே, அது பேர் என்ன, நம்ம புதுமை பெண் திட்டம் மாதிரி இதுவும் வந்து I think ஒரு நிச்சயமாக வந்து ஒரு வரவேற்கத்தக்கதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
புதுமை பெண் திட்டம்,
பெண்களுக்கு இப்போ இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதில் எனக்கு மாற்று கருத்து உண்டு. ஆனால் இந்த
எஜுகேஷனுக்காக கொடுக்குற இந்த திட்டம் வந்து
புதுமை பெண் திட்டத்திலையும் தவ புதல்வன் திட்டத்திலையும் கண்டிப்பாக இது நல்ல திட்டம், வரவேற்கத்தக்க திட்டம் என்று தான் நான் பார்க்கிறேன். நிச்சயமாக வந்து இது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயல் திட்டம். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு எதிர்காலத்துக்கு நம்ம முதலீடுகளை செய்கிறோம், கல்வியில் செய்யக்கூடிய முதலீடு. முதலமைச்சர் வந்து அடிக்கடி ஒரு பாயிண்ட் இப்போ சொல்கிறார், ரொம்ப நல்ல பாயிண்ட் எனக்கு தெரிஞ்ச அவர் சொல்கிறது. எனக்கு தெரிஞ்ச கலைஞர் கூட அதை சொன்னது கிடையாது. அவர் சொல்கிறார், கல்வி ஒன்று தான் உங்களிடமிருந்து திருடப்பட முடியாத சொத்துன்றார். அது உண்மை. அதை நம்ம எல்லாரும் மறந்துடும்.
நிதிச்சுமை. அப்போ நேற்று பேசும்போது கூட நிதிச்சுமை இருந்தால் அதை நான் பார்த்துக்கிறேன், உங்களுடைய ஒரே வேலை நீங்கள் நல்லா படிங்க அப்படின்னு சொல்லி தான் அவர்.
ஆமாம், அது ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அடிக்கடி அவர் முதலமைச்சரானது முதல் மாதத்திலே சொன்னதாக எனக்கு நினைவு. அதுக்கு பிறகு நிறைய தடவை சொல்லியிருக்காரு, நேற்றும் சொல்லியிருக்காரு. ரொம்ப அதாவது கோல்டன் வேர்ட்ஸ் அது. அதாவது கல்வி ஒன்று தான் உங்களிடமிருந்து திருடப்பட முடியாத சொத்து. ரொம்ப நல்ல பாயிண்ட். ஆனால் இதில் நிதிச்சுமை கூடும் என்பது உண்மை. அதை கவர்மெண்ட் எப்படி மேனேஜ் பண்ண போகுதுன்னு தெரியல. அதுவும் இப்போ மோடி கவர்மெண்ட் அங்கே வந்த பிறகு இது வந்து ஒரு அன்ஃப்ரெண்ட்லி கவர்மெண்ட், ஒரு நேசமற்ற ஒரு அரசு. ஏற்கனவே மாநிலங்களின் உரிமைகளை பெரிய அளவில் பறித்து கொண்டிருக்கிற ஒரு அரசு மோடி அரசு. அடுத்த 2 ஆண்டுகளுக்கு ஸ்டாலின் அவர்கள் எப்படி இந்த நிதிச்சுமையை தாங்கப் போகிறார் என்று தெரியல. ஆனால் அவர் ரொம்ப நம்பிக்கையோடு சொல்லுகிறார், நான் அதை பார்த்து கொள்கிறேன்னு. நீங்கள் அப்போ நம்பணும் அதை. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இன்னும் ஒரு பட்ஜெட்டு தான் இந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. 4 பட்ஜெட் முடிஞ்சு போச்சு இந்த கவர்மெண்ட்டுக்கு. அடுத்த ஆண்டு துவக்கத்தில் பிப்ரவரி மார்ச்சில் வரக்கூடிய பட்ஜெட்டு தான் இந்த கவர்மெண்ட்டோட கடைசி பட்ஜெட். ஏன்னா 26ல் வந்து ஓட்டான் அக்கௌண்ட்டு தான், இடைக்கால பட்ஜெட் தான், ஃபுல் பட்ஜெட் போட முடியாது. ஸோ தன்னோட பட்ஜெட்டில் வந்து 5 பட்ஜெட் ஒரு கவர்மெண்ட்டுக்கு, 4 பட்ஜெட் முடிஞ்சிச்சு. That is 80% இந்த கவர்மெண்ட்டுக்கான பட்ஜெட் எக்ஸ்பயர்டு. இன்னும் ஒரு பட்ஜெட் தான் இருக்குது.
ஒரு பட்ஜெட் தானே, 25 மட்டும் இருக்கும்.
ஆமாம், 25 மட்டும்தான் இருக்குது. அதில் எவ்வளோ தூரம் இவரால் இதில் அலோகேஷன்ஸ் பண்ண முடியும் நமக்கு தெரியல. எனவே அவர் முதலமைச்சர் சொல்கிறாரு, நான் பார்த்துக் கொள்கிறேன்னா அந்த வார்த்தைகளை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து உழுவதெல்லாம் உயர் உள்ளல்ன்ற மாதிரி தான். நீங்கள் ஒரு பெரிய ஸ்கீமை கவர்மெண்ட்டு கொண்டு வருது, அதுவும் குறிப்பாக கல்வியிலையும் சுகாதாரத்திலையும் பண்ணக்கூடிய முதலீடுகள், நோக்கங்கள் உயர்வானவை. அவங்களால அதில் எவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பெருமைப்பட்டு கொள்ள வேண்டியதுதான். ஸோ இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் எனக்கு அந்த திட்டத்தில் மனப்பூர்வமான உடன்பாடு தான். அது கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்து நன்மை பயக்கும் என்று தான் நான் கருதுகிறேன்.
நிச்சயமா சார். இப்போது OPS அவர்கள் வந்து ஒரு மறைமுகமாக ஒரு சூசகமாக வந்து ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. அதில் அதிமுகவை காப்பாற்றுவது தான் முக்கியம். இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் உங்களுடைய தனிப்பட்ட சுயநலமாக நீங்கள் யோசிக்காமல் நீங்கள் ஒரு பெருந்தன்மையோட முடிவெடுங்க, அதிமுக வந்து ஒருங்கிணைப்பது தான் அப்படின்ற மாதிரி அந்த கோணத்தில் அவருடைய அறிக்கை அப்படின்றது இருக்குது. இதில் வந்து OPS அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது எடப்பாடி அவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு சூசகமான ஒரு அறிக்கையாக இன்னைக்கு வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. இந்த விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க? OPS அவர்களுடைய அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் OPS சொல்வது மாதிரி ஒருங்கிணைந்த அதிமுகவை மீண்டும் இணைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒருங்கிணைந்த அதிமுக கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு தேவை. அதுவும் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகும் வந்து அந்த யோசனை, அந்த எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு வரலன்னா கண்டிப்பாக அதிமுக வீழ்ச்சி தான். சரி, OPS ஒன்றும் பிஜேபியிலேருந்து வந்தவர் கிடையாது, திமுகலேருந்து வந்தவர் கிடையாது, எல்லாம் ஒன்றா தானே இருந்தாங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட மன்றாடுகிறார், என்னை அதிமுகவில் சேர்த்து கொள்ளுங்கள் என்று மன்றாடுகிறார். எடப்பாடி பழனிசாமி இன்னும் பெருந்தன்மையாக இருக்கலாம். ஏன்னா ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்களில் அனைவருக்கும் தாழ்வு. 1987 எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பிறகு 88 பூரா குடியரசுத் தலைவர் ஆட்சியிலிருந்து ஜானகி அணி ஜெய அணின்னு பிரிஞ்சு 89 ஜனவரியில் தோற்று கலைஞர் டிஎம்கே ஆட்சிக்கு வந்து கலைஞர் சிஎம் ஆன பிறகு ஒரே மாதத்தில் ஜானகி அம்மாள் கட்சி எல்லாத்தையும் ஜெயலலிதா கிட்ட கொடுத்துட்டு அந்த அம்மா அரசியல் அந்த கண்ணியமாக ஒதுங்கி போனார். உண்மையிலே அப்படி ஒரு கண்ணியமான பெண்மணியை பார்ப்பது கடினம், அரிது அரசியலில். அந்த அம்மா அப்படி இருந்தாங்க. ஜானகி அணியில் இருந்தவர்கள் பலரும் ஜெயலலிதாவை மிக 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 கேவலமாக விமர்சனம் செய்தவர்கள். இன்ஃபேக்ட் திமுகவில் இருந்தவர்கள் கூட விமர்சனம் செய்யாத அளவுக்கு படுகேவலமாக ஜெயலலிதா விமர்சனம் செய்தவர்கள் ஜானகி அணியில் இருந்தாங்க. வீரப்பனா, ஆர்.எம். வீரப்பனா ஆகட்டும், முத்துசாமியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டே இருந்தது. ஆனால் ஜெயலலிதா எல்லோரையும் கட்சியில் சேர்த்து கொண்டார்.
நம்ம ஆரம் வீரப்பனையும் சேர்த்துக்கொண்டார்.
அந்த பெருமை ஆமாம், இன்க்ளூடிங் ஆர்.எம். வீரப்பன், எக்ஸப்ட் பண்ருட்டி ராமச்சந்திரன், மற்றபடி எல்லாரையும் அந்த அம்மா சேர்த்துக்கிட்டாங்க. நான் அந்த ஸ்பீச்செல்லாம் கேட்டிருக்கேன். 88 வந்து ஜெயலலிதா ஜானகின்னு பிரிஞ்சு இருக்கும்போது ஜெயலலிதாவை வந்து அதாவது வந்து எவ்வளவு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு கேவலமான வார்த்தைகளால் அவர்களை விமர்சித்தவர்கள். ஆனால் அந்த அம்மா எல்லாரையும் 89 சேர்த்துக்கிட்டாங்க. ஒன்றுபட்ட அதிமுக உருவாச்சு, 91 ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்கு பிறகு வரலாறு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து யாரையுமே சேர்த்துக்க மாட்டேன்னு, இவர் பிரிஞ்சவங்க எல்லாரையும் சேர்த்துக்க மாட்டேன்னு அடம் பிடிப்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அவர் தன்னை ஒரு ஜெயலலிதாவாக நினைத்துக் கொள்கிறார், அதுதான் தப்பு. ஒன்று எழுதி வச்சுக்கோங்க, 52 வருஷம் ஆகுது கட்சி, அதிமுகன்ற கட்சி. அந்த 52 வருஷத்தில் 30 வருஷம் அவங்க ஆட்சியில் இருந்திருக்காங்க. அதிமுகவோட தாய் ஸ்தாபனமான திமுக கட்சி ஆரம்பித்து 75 வருஷம் ஆகுது. ஆனால் 75 வருஷத்தில் இந்த ஆட்சியோடு சேர்த்து அவங்க 23 வருஷம் தான், 23, 22, 23 இயர்ஸ் தான் பவரில் இருந்திருக்காங்க. வெரஸ் அதிமுக வந்து 50, 52 வருஷத்தில் 30 வருஷம் அவங்க வந்து
கிட்டத்தட்ட 6 முறை இருந்திருக்கிறாங்க.
எஸ், அதாவது அவங்களோட ஆயுள் காலத்தில் 60% அவங்க ஆட்சியில் இருந்திருக்காங்க.
6 பீரியட்.
எப்பயுமே ஒரு 35% ஓட்டு அவங்களுக்கு இருந்திருக்கு. இப்போ குறைஞ்சிருக்கு. வலுவான எதிர்கட்சி தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி அவர்கள் நான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறது ஏற்புடையதல்ல. அவர் தொடர்ந்து இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு கூட முடியாதுன்றாரு. OPSோட நிலைமை ஒரு விதத்தில் பரிதாபகரமானதாக இருக்கிறது. டிடிவி கூட வெளியில் போயிட்டார். டிடிவி வந்து நான் என்னை அதிமுகவில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லலை, நான் தான் அதிமுகன்னு அவர் சொல்லலை, நான் கட்சி தனி கட்சின்னு போயிட்டார். பட் OPS வந்து ரெட்டையில் எதிராகவே நின்று இருக்காரு இன்றைக்கி அவர். பட் அரவணைச்சு உள்ள அந்த டீமை சேர்த்துக்கிறது தான் நல்லது. பட் இல்லைன்னா வந்து அது அவர் தான் எடப்பாடி தான் முடிவு பண்ணணும். ஏன்னா ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு இது 4வது தோல்வி, எடப்பாடி சந்திக்கக்கூடிய பெரிய தோல்வி.
இல்லை சார், இப்போது நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி ஜானகி அவர்கள், ஜானகி வெர்சஸ் ஜெயலலிதா அணி அப்படின்னு இருக்கும் பொழுது ஜெயலலிதா அவர்கள் ஒரு தனி ஒரு செல்வாக்கை நிரூபித்து கட்சியை வந்து டேக் ஓவர் பண்ணாங்க. இப்போ அது மாதிரி தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுக்குழுவில் கூடி இன்னைக்கு பெரும்பாலான பொதுக்குழு உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிறாங்க. OPS தனிச்சு நின்றும் கூட அவர் பின்னாடி வந்து எந்த ஒரு கூட்டமும் போகலை. அப்போ அப்படிங்கிறப்போ அதிமுக அப்படின்றது ஏறத்தாழ எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியும். இதில் OPS வந்தால் பெரிய அளவில் பெனிஃபிட் வரும் அப்படின்னு எந்த வகையில் நம்ம கணக்கு போட முடியும்?
கட்சி எடப்பாடி கிட்ட தான் இருக்கின்றதை நான் ஒப்புக்கொள்கிறேன், நான் அதை மறுக்கலை. தொண்டர்கள், எம்எல்ஏஸ், எம்பிஸ் இல்லை, ராஜ்யசபையில் 2-3 பேர் அவ்வளோதான். மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அவர்கிட்ட தான், எடப்பாடி கிட்ட தான் இருக்காங்க. நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சிறு துரும்பும் பல்லு குத்த உதவும். OPS ஒரு 20 தொகுதியில் அவர் உடைக்கிற 1000 ஓட்டால் அவர் ஜெயிக்க முடியாது, ஆனால் எடப்பாடியை தோக்கடிக்க முடியும். That's call spoil sport. இன்னொன்று, உங்கள் கூட இருந்தவர் தானேங்க, 3 முறை ஜெயலலிதாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, OPS ஜெயலலிதாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். எடப்பாடி ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு sasikalaவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், எழுதி வச்சுக்கோங்க. நான் அதனால் வந்து யார் பெரியவங்க யார் சின்னவங்க நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. என்னுடைய நோக்கம் என்பது, என்னுடைய விருப்பம், அதிமுக ஒரு வலுவான ஒரு எதிர்கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிறது தான் நல்லது. ஏன் தெரியுமா? அதிமுக பலவீனம் அடைஞ்சதுன்னா அந்த இடத்துல மதவாத சக்திகள் தான் இட்டு நிரப்பும். தெலுங்கானாவில் என்ன ஆச்சு பார்த்தீங்கல்ல, 10 ஆண்டுகள் ஆண்ட BRS Bharatiya Rashtra Samithi இன்னைக்கு வைப்ட் அவுட், ஜீரோவாய் நிற்குதுங்க. அங்கே யார் வந்திருக்கா? 8 சீட்டு பிஜேபி ஜெயிச்சிருக்குங்க. 16 சீட்டில் 8 சீட்டு பிஜேபி ஜெயிக்கணும். எவ்வளவு பெரிய ஆபத்து மாநிலத்துக்கு. யார் காரணம் இதுக்கு? அந்த நிலை தமிழ்நாட்டுக்கு வரும். பலவீனம் அடையக்கூடிய அதிமுக பாஜகவின் வளர்ச்சியில் போய் முடியும் காலப்போக்கில். ஒரு எலெக்ஷனோ 2 எலெக்ஷனோ, இது ரொம்ப ஆபத்தான நிலைமை. இன்ஃபேக்ட் திமுகவோட ஓன் இன்ட்ரெஸ்ட்லேயே அதிமுக வலுவுடன் இருக்கணும்.
ADMK பலவீனம் அடைவது திமுகவுக்கு நல்லது இல்லை, அதை விட முக்கியமாக தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை. கட்சி எடப்பாடி கிட்ட தாங்க இருக்குது. 66 எம்எல்ஏல 63 எம்எல்ஏ அவர்கிட்ட தான் இருக்கான். மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்காங்க, மறுக்கலங்க. ஆனால் ஒரு 20 தொகுதியில் OPSஆல் உடைக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்க. அது நஷ்டம் யாருக்கு தெரியுமா? OPS கிடையாது, அவருக்கு ஒன்றும் கிடையாது அடையிறதுக்கு, எடப்பாடிக்கு தான். ரெண்டாவது, ஒரு இன்க்ளூசிவ் பர்சனாக தாங்க நீங்கள் இருக்கணும். ஜெயலலிதா வந்து ஜானகணிலேருந்து எல்லாரும் சேர்த்துக்கும் போது அதில் பிரயோஜனம் இல்லாத பல பேரும் தான் வந்து சேர்ந்தான். அந்த அம்மா என்ன, உன்னால் எனக்கு ஓட்டு வராது, உன்னால் பாதி ஓட்டு வரும், உன்னால் கால் ஓட்டு வரும் அப்படி சொல்லியா சேர்த்தாங்க? இல்லை இல்லை, எல்லாரையும் சேர்த்துக்க வேண்டியதானுங்க.
இல்லை, இங்கே வந்து தலைமை பதவிக்கு மிகப்பெரிய அளவில் இடையில ஒரு சண்டை நடக்குது, ஒரு கோல்டு வார் நடக்குது அப்படிங்கிறது தானே பிரச்சனையாக பார்க்குறோம்.
அப்போ அதுக்கு அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிட்டு உள்ளே சேருங்க. இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எல்லாரும் OPS, EPS, Sasikala இப்படி தான் பேசுகிறாங்க, தலைவர்களை பற்றி பேசுகிறாங்க, வேலுமணி, தங்கமணி, உதயகுமார் இப்படி பேசுகிறாங்க. அதிமுக வாக்கு வங்கி எங்கே போகுது? நம்ம பேச வேண்டியது அதுதான். தலைவர்கள் போவாங்க, வருவாங்க, போவாங்க, யாரும் நிரந்தரம் கிடையாது, சாஸ்வதம் கிடையாது. அந்த ஓட் பேங்க் எங்கே போகுது? ஏடிஎம்கேவோட ஓட் பேங்க்ன்றது அது 30%, 35% ஒன்று மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது அடிப்படையில் ஃபண்டமெண்டலி ADMK ஓட் பேங்க்ன்றது ஆன்டி dmk vote bank. தமிழக அரசியலோட அச்சாணி ஆன்டி dmk ஓட் பேங்க் தான், ப்ரோ dmk ஓட் பேங்க் கிடையாது. அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரெப்ரசன்ட் பண்ணதால தான் ஜெயலலிதாவால் தொடர்ந்து ஜெயிக்க முடிஞ்சுது. கலைஞர் மாதிரி ஒரு பெரிய தலைவரை எதிர்த்து 30 ஆண்டுகள் அரசியல் பண்ணுறதுன்றது நினச்சி கூட பார்க்க முடியாத சாதனை. அந்த அம்மா அதை எப்படி சாதிச்சாங்கன்னா மக்கள் ஆதரவோடு சாதிச்சாங்க. ரெண்டாவது, தமிழக அரசியலின் மையக்கரு ஆன்டி டிஎம்கேன்றதை உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு தான் ஒருத்தர் தான் பிரதிநிதி என்று தன்னை நன்றாக அந்த இடத்துல அவங்க பொசிஷன் பண்ணிக்கிட்டாங்க. ஜானகி அம்மா ஏன் தோத்தாங்க? 88 எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு திமுக மேடையிலெல்லாம் அந்த அம்மா ஏறினாங்க, வாழும் தமிழாக இருக்கிறார் கலைஞர்னாங்க. ஆனால் ஜெயலலிதா கருணாநிதி ஒரு தீய சக்தினாங்க. அந்த அந்த ஓட் பேங்கை யார் ரெப்ரசன்ட் பண்ணுறானோ அவன் தான் தமிழ்நாடு அரசியலில் நிற்க முடியும். நவ் ஜெயலலிதா இல்லை, எடப்பாடி 4 வருஷம் 4.5 வருஷம் ஆண்டுட்டு போயிட்டாரு. அந்த ADMK ஓட் பேங்க்குன்னு ஒன்று இருக்குல்ல, அது எங்கே போகும்? அதை பற்றி தான் நம்ம பேசணும். OPS எங்கே போகிறாரு, EPS எங்கே போகிறாருன்றது இல்லை. அது இந்த எலெக்ஷன்லேயே ஒரு ஆபத்தான போக்கு என்ன வந்திருக்குன்னா, அதிமுக வாக்கு வங்கியில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம், ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா அ பர்சன்டேஜ் சீமானுக்கு போயிருக்கு, பிஜேபிக்கு போயிருக்கு. அது ஒருபோதும் திமுகவுக்கு போகாது, ஒருபோதும் போகாது.
திமுக வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு.
ஆமாம், ஒருபோதும் அது திமுகவுக்கு போகாது. ஏடிஎம்கேவோட ஓட் பேங்க்குன்றது அவனுக்கு ADMK தலைமையில் பிடிக்கல, OPSஐ பிடிக்கல அல்லது EPSஐ பிடிக்கல, ஆனால் அவன் ஒரு பரம்பரை அண்ணா திமுககாரன், ஸ்ட்ராங் ஆன்டி டிஎம்கேன்னு வச்சுக்கோங்க. அவன் தான் ஏடிஎம்கேவாக இருக்க முடியும். அவன் செத்தே போனாலும் அவன் திமுக ஓட்டு போட மாட்டான். சாய்ஸ் இல்லைன்னா என்ன பண்ணுவான்? வீட்டிலே இருந்துருவான், இல்லை போய் நோட்டாக்கு போடுவான், இல்லை போய் சீமானுக்கு போடுவான், இல்லை பிஜேபிக்கு போடுவான். இதில் எதுவுமே வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடையாது. ஸோ ஒன்றுபட்ட அண்ணா திமுக தமிழ்நாட்டுக்கு நல்லது. எடப்பாடி நீங்கள் சொன்னீங்க தலைமைக்கான பொறுப்பு இருக்கிறதுனால தான் பிரச்சனைன்னு, கன்வின்ஸ் பண்ணுங்க, பேசுங்க. இந்த தடவை இறங்கி வரலாம் இல்லையா அவர் OPS?
ஆனால் இப்படியே தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுன்னா ஒன்றும்
இல்லை, அந்த அந்த ஒரு அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் அந்த சூசக அறிக்கை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
யார் OPS சொன்னது?
OPS இறங்கி வர்றதுக்கு தயாராக இருக்காரு அப்படின்ற மாதிரியான கோணத்தை எடுத்து
எனக்கு அது தெரியல பாஸ். எனக்கு அவர் வந்து சூசகமாக அதை அவர் இறங்கி வர போகிறாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் இந்த தோல்விகள் அவருக்கும் சில பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்கலாம். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு 4வது பெருந்தோல்வி, 19ல் அடி, 21ல் 66 சீட்டு வாங்கினாலும் ஃபினிஷ்டு. எதிர்கட்சி லோக்கல் பாடி பூரா அடி, எல்லா இடைத்தேர்தலையும் தோல்வி. இப்போ பார்லிமெண்ட்டில் மிகப்பெரிய தோல்வி. 26ல் இதே மாதிரி இருந்ததுன்னா, மறுபடியும் சொல்கிறேன், இதே மாதிரி 4 முனை போட்டி, விஜய் வராரு, வந்துட்டார், அவர் கண்டிப்பாக அசம்பிளிக்கு வரதான் போகிறாரு. அப்போ வந்து 5 முனை போட்டியாக இருக்கும். திமுக கூட்டணி ஒரு பக்கம், அதிமுக எடப்பாடி தலைமையில் ஒரு பக்கம், பிஜேபி ஒரு பக்கம், சீமான் 8%, விஜய் ஒரு பக்கம், 5 முனை போட்டினா இந்த நிலைமையில இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய இந்த ஷேப்பில் இருக்கக்கூடிய டிஎம்கே அலையன்ஸ் தொடர்ந்ததுன்னா 200 சீட் மேலே அடிப்பாங்க. 5 உடையுது. 40 நம்ம சொன்னோம், 40 ஆச்சு.
ஆல்ரெடி அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க 200+.
200 ப்ளஸ்ன்னு சிஎம் சொல்லியிருக்காரு. இப்போ 40 சீட் அடிப்பாங்க நான் பல தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது என்னென்னா நம்பர்ஸ் தான், பெரிய ஒன்றா ஞானோதயம்லாம் கிடையாது. அது வந்து 4 கார்னர் ஃபைட்டில் அவங்களுக்கு தான் அட்வான்டேஜ், அவ்வளோதான்.
ஆப்போனண்ட் யார் இருக்கிறாங்க, எப்படி இது ஓட்டு எப்படி கன்சாலிடேட் ஆகுது அப்படின்றது.
எக்ஸாக்ட்லி. இப்போ எடப்பாடி இதை உணரணும். தோக்கிறதுக்காகவே ஒருத்தர் கட்சி நடத்த முடியாதுங்க. அது சீமான் நடத்தலாம், ADMK நடத்த முடியாது. அது ADMK வந்து ஒரு பவரில் இருக்கக்கூடிய இருந்த கட்சி. தொடர்ந்து தோத்தீங்கன்னா கட்சிக்காரனும் வெளில போயிடுவான், ஓட் பேங்க்கும் வெளியில், ஓட் பேங்க் வெளியில் போயிடும். நான் சொல்கிறேன், கேடர் வெளியில் போனால் கூட கவலை இல்லை. ஏன்னா எந்த கட்சியுமே தான் கேடர் ஓட்டை வச்சு கிடையாது, மக்கள் ஓட்டை வச்சு தான் அது இருக்குது. அப்போ நீங்கள் தோக்க தான் போகிறாரு எடப்பாடின்னு ADMK ஓட்டு போடணும்னு நினைக்கிற ஒருத்தன் தோக்க தாண்டா போகிறாரு இவர் அப்படின்னு அவன் என்ன பண்ணுவான்? ஒன்று சீமானுக்கு போவான், இல்லை விஜய் வந்தால் விஜய்க்கு போவான். First choice Vijay, second choice Seeman, third choice BJP. AIADMK வாக்கு வங்கி சிதற தொடங்கி இருக்கிறதுன்றது தான் இந்த தேர்தலோட முக்கியமான பாடங்களில் ஒன்று நான் பார்க்குறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, சீமானுக்கு 8.1% ஏறி இருக்குது. பெரிய டெவலப்மெண்ட்டுங்க. 100 பேரில் 8 பேர் வந்திருக்காங்க.
ஆனால் இப்போ இல்லை சார், இப்போ இது ஒரு பெரிய முன்னேற்றமாக ஒரு பக்கம் பார்த்தாலும் கூட திமுகவினுடைய வாக்கு வங்கி இங்கே குறைஞ்சிருக்கு அப்படின்றதையும் ஒரு பக்கம் பார்க்க முடியுது. அதிமுகவுடைய வாக்கு வங்கி போன தேர்தலுடைய தேர்தல் வாக்கு வங்கி அப்படின்றத சஸ்டெயின் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே 23% ஓட்டு இருக்கு அப்படின்றது.
அந்த 23 வச்சு என்ன பண்ணுறது? சரி, இவங்களுக்கு 3% 6% குறைஞ்சிருக்குன்னா இவங்களோட அலைன்ஸில் இவங்க தூக்கிட்டு வந்துருவாங்க. 46% இவங்க வாங்கியிருக்காங்கங்க. லாஸ்ட் டைம் வந்து 50+ இருந்தவங்க இந்த தடவை 46 வாங்கியிருக்காங்க. நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் 30+ என்னமோ இருந்து இந்த தடவை உங்களுக்கு 23% ஆயிருக்கு. இதை வச்சு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. சரி, இது வந்து அந்த காலத்தில் ஒவ்வொரு தடவை தோக்கும் போதும் கலைஞர் வந்து சதவீத கணக்கு சொல்லுவார். ஜெயிச்சுட்டா பேச மாட்டார், தோத்தா சதவீத கணக்கு சொல்லுவார். அந்த மாதிரி தான் இருக்குது எடப்பாடி பேசுறது. தோத்த தலைவர்கள் தான் சதவீத கணக்கு பேசுவாங்க. Numbers, in terms of numbers seat இருக்கா இல்லையா சார்? 4 முனை போட்டி. அடுத்த தேர்தலில் விஜய் வந்தால் கண்டிப்பாக வரதான் போகிறாரு. 5 முனை போட்டியாக போக போகுது. 5 முனை போட்டியில் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஷேப்பில் டிஎம்கே அலையன்ஸ் இருந்ததுன்னா எழுதி வச்சுக்கோங்க, 200 சீட் அடிப்பாங்க அவங்க. அரித்மெட்டிக்ஸு அதிமுக வாக்கு வங்கி தன்னிடமிருந்து சிதற தொடங்கி இருக்கிறது. சிறுதுளி பெருவெள்ளம். 1% என்னமோ இந்த எலெக்ஷன்ல சீமானுக்கு போயிருக்குங்க, பிஜேபிக்கு ஒரு 2% போயிருக்குன்றாங்க. நான் சொல்றது கன்சர்வேட்டிவ்.
பிஜேபியும் நாம் தமிழரும் அதிமுகவுடைய வாக்கு சதவீதத்தை இங்கே விழுங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றீங்களா?
ஆமா, அதுதான் உண்மை. இசி தமிழக அரசியலோட மையக்கரு ஃபல்கரம் அச்சாணி ஆன்டி டிஎம்கே. அந்த வாக்குகள் admk கிட்ட இருந்தப்ப தான் admk dmk dmk ஏடிஎம்கேன்னு மாறி மாறி வந்தது. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அந்த வாக்கு வங்கியில சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த அம்மா இறந்த உடனே ஒரு 5% ஓட் பேங்க் வெளியில போயிடுச்சுன்றாங்க. இப்போ எடப்பாடியோட ஆட்சி காலத்துக்கு பிறகு இன்னும் ஒரு 5% வெளியில போயிருக்கு. அதுதான் 23%. அந்த 5% எங்கே போயிருக்கு? ஒரு குறிப்பிட்ட சதவீதம் சீமானுக்கும் அந்த மாதிரி அதில் ஒரு டபுள் இருக்கலாம் மினிமம் பிஜேபிக்கும் போயிருக்கு. அப்போ இந்த போக்கு 26ல் இப்படியே தொடர்ந்தா admk பெரிய ஆபத்து. ஆகவே ஒன்றுபட்ட அதிமுக காலத்தின் தேவை. எடப்பாடி அவர்கள் நீக்கிப்போக்காக நடந்து கொள்ளாமல் இருந்தால் இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு வரட்டுத்தனத்தோட வரட்டு பிடிவாதத்துடன் அவர் எனக்கு வெளியில் போனவங்க யாரும் உள்ள வேணாம், அவர் ஏதோ கணக்கெல்லாம் சொல்கிறாரு, அப்போ இருந்ததை விட இப்போ கூடி இருக்கின்றாரு, இந்த கதையெல்லாம் வேணாம், அவர் அங்கே உடைக்கிறார் ஓட்ட போய், இந்த பர்செப்ஷன் வாரிலே நீங்கள் தோத்துருவீங்கங்க. இன்னொன்று, இது மட்டும் இல்லை, டிடிவியோட அவர் அலைன்ஸும் போடணும். என்ன கேட்டிங்கன்னா, சரத்பவார் காங்கிரஸ் விட்டு வெளியில் போனார், காங்கிரஸும் சரத்பவாரும் அலைன்ஸ் வச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் வெளியில் போன டிடிவியோட அலைன்ஸ் வச்சுக்கோங்க. உங்கள் பிரதான எதிரி டிடிவியா திமுகவா? நான் சேர்க்கவே மாட்டேன்னு. ஐயா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எல்லாருமே கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க. கூட்டணி இல்லாமல் யாராலையுமே ஜெயிக்க முடியாது. சீமானு கூட அதான் பாடம். தேர்தல்
இல்லை, அதற்கான ஒரு நகர்வுகள் தான் வந்திருக்காங்க. விஜய் கூட கூட்டணி வைக்க போறோன்ற பேச்சுலாம் ஓப்பனாக பேச ஆரம்பிச்சு.
அரசியல் வந்தாலே நீங்கள் கூட்டணி வச்சு தான் ஆகணும். இல்லாட்டி சமுதாய இயக்கமாக, திராவிடர் கழகம் மாதிரி சமுதாய இயக்கமாக தான் இருக்கணும். எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சதில்லை. பிஜேபியோ காங்கிரஸோ எம்ஜிஆரோ கலைஞரோ யாருமே கூட்டணி இல்லாமலாம் ஜெயிச்சது கிடையாது. அரசியல் என்பது, எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் என்பது கூட்டணி அரசியல் தான். வரட்டுத்தனமாக இருந்தீங்கன்னா ஜெயிக்கவே முடியாது.
சார், இப்போ மகாராஷ்டிராவில் அதாவது அஜித் பவாருக்கும் பாஜகவுக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு. அதாவது அந்த இரண்டு கட்சிகளுக்கும் மோதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. அதில் குறிப்பாக அதில் ஆர்எஸ்எஸ்னுடைய ஆர்கனைசர் பத்திரிகையில் வந்து குறிப்பிட்டிருந்த சில விஷயங்களை வந்து அதற்கு ஒரு தூபமிட்டிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அதில் ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த ஆர்கனைசர் பத்திரிகையில் வந்து பாஜக தேசியவாத காங்கிரஸ் கட்சி, அதாவது அஜித் பவாரனுடைய அந்த அணி கட்சி கூட கூட்டணி வைத்ததே தவறு. அதே போன்று பாஜக வந்து கட்சிகளை உடைச்சி இங்கே தேவையில்லாத அரசியல் பண்ணதுனால தான் மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய இதிலே வந்திருக்கு. இப்போ இது வந்து அந்த கட்சி வரக்கூடிய இந்த வருடம் இறுதியில் வந்து மகாராஷ்டிராவில் சட்டமன்ற தேர்தல் வருது. இப்போ அதற்கு முன்பாக இந்த மாதிரியான ஒரு பூசல் அப்படிங்கிறது இந்த கூட்டணிக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க? ஆர்கனைசருடைய அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, ஆர்கனைசர் பத்திரிகை செய்தி இதெல்லாம் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அது ஏதோ மோடிக்கான கண்டனம், ஸ்ட்ரிக்சர்ஸு கூட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டாவை மோடி அப்படியே செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஒருபோதும் மோடியை ஆர்எஸ்எஸ் கைவிடாது. வராது போல வந்த மாமணி தான் மோடி ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும். அஜித் பவார் இஷ்யூவில் இவ்வளோ பேசுகிறாங்க, ஏன் மோடி அதை பண்ணார்? கவர்மெண்ட்டை கவுக்கிறதுக்கு அஜித் பவாரை உள்ளே இழுத்து தான் ஆகணும். அஜித் பவாரை எப்படி இழுக்கணும்? 70,000 கோடி ஊழல்னு சொல்லி மோடியே பேசுகிறாரு.
அவர் தான் பேசியிருந்தார்.
பிசிங் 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 ஆட்டுக்கல் ஆட்டுவாருன்னாரு ஃபட்னாவிஸு. எல்லாம் சொல்லிட்டு போய் அவர் 40 எம்எல்ஏ உடச்சு தூக்கின்னு வந்தாங்க. எதுக்கு தூக்கின்னு வந்தாங்க? ஆட்சி அமைக்கணும் தூக்கின்னு வந்தாங்க. இன்னைக்கு வந்து இவ்வளோ ஞானோதயம் இப்போ வந்திருக்கக்கூடிய ஆர்கனைசர் ஒரு வருஷமாக என்ன பண்ணுச்சு? அதனால அங்கே அஜித் பவாரோட என்சிபி பலவீனமான நிலையில தான் இருக்குது. ஒரு சீட்டு தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. என்சிபியோட ஓட் பேங்க் செதறிடுச்சு. சரத்பவார்கிட்ட தான் மெயின் என்சிபி இருக்குது. இந்த ஆண்டு அக்டோபரில் எலெக்ஷன் வருது. அங்கே வந்து இந்த எலெக்ஷனில் என்சிபி ஒரே என்சிபி தான் இருக்குன்றாங்க. அஜித் பவாரோட என்சிபி இருக்காது. ஷிண்டே கிட்ட ஓரளவு சிவசேனா இருக்கும். So main players BJP, Uddhav தாக்கரேவோட சிவசேனா, ஷிண்டேவோட சிவசேனா, சரத் பவாரோட என்சிபி, அஜித் பவாரோட என்சிபி. இல்லை இந்த நாலாவது அஞ்சாவது பிளேயர் இந்த எலெக்ஷனில் காணாமல் போயிடுவான்றாங்க. வரக்கூடிய அந்த 4 மாதத்தில் அங்கே அசம்பிளி எலெக்ஷன், அக்டோபரில் அசம்பிளி எலெக்ஷன். இந்த அசம்பிளி எலெக்ஷனில் 5 பிளேயரில் ஒருத்தர் காலி, அஜித் பவார் காலி.
அஜித் பவார் அணியில.
It will be Shinde Shiv Sena and BJP one side, Congress NCP, ஒரே என்சிபி தான். இந்த எலெக்ஷனோட முடிவு அதுதான். அதனால் அஜித் பவாரை பற்றி பெரிதாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தேர்தலில் கரைந்து போயிருக்கிறார் அஜித் பவார்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.